ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு போட்டின்னு சொல்லலாங்க. இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா. இந்திய அணிக்கு இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜெயிச்சா மட்டும்தான் சீரீஸை லெவல் பண்ண முடியும். அப்படி தோத்தா ஒரு 20 வருஷம் மோசமான சாதனை இந்திய அணி படைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ரெண்டு புதிய மாற்றங்கள் இந்திய அணியில் எடுத்துகிட்டு வர போகிறதா தகவல் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 T20 இந்திய அணி சூப்பராக ஒயிட் வாஷ் பண்ணி சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இப்போது 3 ODI போட்டி விளையாடிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சு டையில் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது மேட்ச்சு மோசமாக விளையாடி இந்திய அணி தோற்றுட்டு ஸ்ரீலங்கா 1-0ன்னு சொல்லிட்டு இப்போது முன்னிலையில் இருக்காங்க. இன்றைக்கி கடைசி ஒரு நாள் போட்டி, மூன்றாவது ஒரு நாள் போட்டி இன்றைக்கி விளையாடுறாங்க. இன்றைக்கி கண்டி இந்திய அணி தோத்தா அவ்வளோதான், சீரீஸை விட்டாங்கன்னு சொல்லலாம். 2-0ன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா அணி வின் பண்ணுறவங்க. ரொம்ப மோசமான சாதனை. இது வரைக்கும் ஸ்ரீலங்கா அணிக்கிட்ட கடந்த 20 வருஷம் முன்னே தான் சீரீஸை தோற்றுருக்காங்க. இப்போ தோத்தா 20 வருஷம் மோசமான சாதனை. இது வரைக்கும் 20 வருஷமாக இந்தியாவை ஸ்ரீலங்கா தொடர வென்றதே கிடையாது. அந்த சாதனை படைப்பாங்க. அதுவும் கௌதம் கம்பீர் முதல் பயிற்சியாளராக வர தொடரில் இந்த மாதிரி நடந்தால் ரொம்பவே கண்டிப்பாக சோகமாக இருக்கும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது இந்திய அணி நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புதிய மாற்றங்கள் எடுத்துகிட்டு வர போகிறதா தகவல் வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனிங் கில்லை ட்ராப் பண்ணிவிட்டு ஜெய்ஸ்வால் எடுத்துகிட்டு வர போகிறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேயர், நல்ல ஃபார்மில் இருக்கிற பிளேயர், அவர் பெஞ்சில் வச்சுருக்கிறது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் வந்து right and left hand combination சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஜெய்ஸ்வால் இந்த வாட்டி கண்டிப்பாக பிளேயிங் லெவல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போலிங்கில் ஹர்ஷித் ராணா, அவர் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் இந்த லாஸ்ட் IPL சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அவருக்கு இன்றைக்கி டெபியூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஹர்தீப் சிங்க்கு ட்ராப் பண்ணிவிட்டு இவரை தான் எடுத்துகிட்டு வரப்போதா தகவல் வந்து. கண்டிப்பாக யங்ஸ்டர் நல்லா அவரோட டேலண்ட் காட்டணும்னு கண்டிப்பாக நீங்கள் நல்லா பந்து வீசுவார். அதனால் நம்ம இந்திய அணிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த ரெண்டு மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீரீஸை வின் பண்ணுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட்டு டைனாக பண்ணோம், சமனாக செய்யணும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி 1-0ன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோம். இந்த போட்டி ஜெயிச்சா 1-1ன்னு சொல்லிட்டு தொடர ட்ரா பண்ணி விட்டலாம். அது தோக்கிறது ட்ரா பண்ணி விடுறது எந்த அளவுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி மாற்றங்கள் வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு சேஞ்சஸ் வந்தால் இந்தியா அணி இன்றைக்கி வின் பண்ணுமா, இல்லை வேறு எந்த பிளேயிங் லெவலில் சேஞ்சஸ் கொடுக்கணும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.